அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு கை ஏந்தினால் கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான பதினோரு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நேற்று ஒரு பெரிய தேவை, ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்காக நான் இந்த ஒரு திக்ரு தான் நான் ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடித்த அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா என்னுடைய அந்த பிரச்சனையை லேசாக்கணும். அந்த துஆவிற்கு உடனடியாக பதில் கொடுத்தான். சுபஹானல்லாஹ். நீங்களும் ஓதி பாருங்க. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே வரக்கூடியது எல்லாமே அவசர தேவை தான். அதுவும் ஒரு தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதோடு நிற்கிறது இல்லை, அடுத்தடுத்து நமக்கு தேவைகள் வந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக வரும். நம்முடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நம்முடைய தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அந்த தேவைகளை நம்ம சுமந்து கொண்டு நம்ம கஷ்டப்படாமல் நம்மளை படைச்ச ரப்பு, நமக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய அந்த ரப்புக்கிட்ட நம்ம முன்னோக்கி கை ஏந்தினோம் அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், அந்த பிரச்சனையெல்லாம் அல்லாஹ் தஆலா சூரியன் பட்ட பனித்துளியை போல அல்லாஹ் தஆலா காணாமல் ஆக்கிடுவான். இது பிரச்சனைகளுக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய அன்றாட தேவைகளுக்கும் தான். இன்றைக்கு நமக்கு ரெண்டு பிரிவான தேவைகள் இருக்குது. ஒரு தேவை சின்ன சின்ன தேவை, அன்றாடம் நமக்கு கிடைக்க வேண்டிய நடக்க வேண்டிய தேவைகள் அப்படின்னு இருக்குது. ரெண்டாவது ஒரு தேவை என்ன அப்படின்னா, நான் அந்த ஒரு பெரிய விஷயத்த நினச்சிருக்கேன், அது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரெண்டு விதமான தேவைகள் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு விதமான தேவைகளுக்குமே இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அவசர தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த பதினோரு துவாவை நீங்கள் ஊதிட்டு கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அவசரத்திற்கு அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிப்பான். இந்த ஒரு திக்கரை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பெரிய தேவை இருக்கு இல்லையா, நம்ம எல்லோருக்குமே லட்சிய கனவு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த கனவுகளையும் இந்த திக்ருகள் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு திக்ரை நீங்கள் தனியாக நீங்கள் திக்ரு செஞ்சால் கூட அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்தை லேசாக்குவான், உங்களுடைய துவாவிற்கு பதில் தருவான். இதை எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யும்போது சுபஹானல்லாஹ், அதனுடைய மகிமையை நீங்கள் இதை ஓதித்தான் பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை உங்களுடைய அவசர தேவைக்கோ அல்லது உங்களுடைய லட்சிய கனவுக்கோ ஓதி பாருங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய மனசுக்கு அமைதியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பான். ஏன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலை தான் செஞ்சுருக்கீங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமலை தான் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கல, பல விஷயங்களை நீங்கள் கேட்டு முடிச்சிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு தேவை மட்டும் நிறைவேற போகிறது கிடையாது, பல தேவைகள் உங்களுக்கு நிறைவேறும். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும்.
அது மட்டுமல்ல, நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, பீரியட்ஸ்லேயும் நாங்கள் ஓதுற மாதிரியான பவர்ஃபுல்லான ஒரு அமலை எங்களுக்கு சொல்லித்தாங்க, எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, இந்த நாளில் ஓதுற மாதிரி ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த அமல் போதுமானதாக இருக்கும். இந்த அமல் எந்த நாள்லையும் செய்யலாம், எந்த இடத்திலையும் செய்யலாம், ஒழு இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். அப்படிப்பட்ட அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனவே இனி உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான தடையுமே கிடையாது. இப்போ அந்த அற்புதமான திக்ருகள் என்ன, நான் எப்படிப்பட்ட திக்ருகளை ஓதி பலனடைந்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது, நீங்கள் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த செலவாத்தை ஓதாமல் நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவுமே நமக்கு கபூல் ஆகாது. அதனால் இதை ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்தகுஃபிருல்லா அப்படின்னு நீங்கள் நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இதுவும் துவாக்கள் கபூல் ஆகுவதற்கான அடுத்த படி. இது இல்லை அப்படின்னாலும் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகாது. இதை சொல்லிட்டோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகளையே அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். அல்லாஹினுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் நம்ம கேட்கறத விரும்பக்கூடிய அளவிற்கு ரொம்ப நெருக்கமாக நம்மளை வச்சுக்குவான். அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க நூறு முறை. ஏன்னா இது முதல்ல அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை அருட்கொடைகளுக்கும் நம்ம நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னாலே அடுத்து நம்ம கேட்கக்கூடிய துவாவிற்கு அல்லாஹ் பதில் தர தயாராகிடுவான். இன்னும் ரொம்ப சந்தோஷமாக கொடுப்பான். அதனால அல்ஹம்துலில்லாவை நூறு முறை சொல்லிக்கோங்க. இந்த மூணுமே உங்களுடைய துவாவை கபூலாக்கிறதுக்கு மிக முக்கியமானது. இதை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. தினசரி தொடர்ந்து இந்த திக்ருகளை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு ஒரு தீங்கும் இருக்காது, ஒரு துவாவும் மிச்சம் இருக்காது. இப்போது அடுத்தது நான் ஓதிய திக்ருகள் என்ன அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்பெயர்கள் தான். அதில் மிக முக்கியமானது யா அல்லாஹூ. அல்லாஹ் அப்படிங்கிற பெயருக்குள்ள அல்லாஹ்வினுடைய அனைத்து திருநாமங்களும் உள்ளடக்கி இருக்கு. அதனால தான் அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். அடுத்தது யா ரப்பனா. எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் அவங்களுக்கு தேவையானதை கேட்டாங்க. அல்லாஹும் தன்னுடைய திருக்குரான்ல இந்த வார்த்தையை தான் நமக்கு மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறான். இன்னும் துஆக்கள் கபூலாகக்கூடிய ரகசிய வார்த்தை. எனவே யா அல்லாஹூ யா ரப்பனா அப்படின்னு முப்பத்தி மூணு முறை ஒதிக்கோங்க. அடுத்தது துஆ கபூலாகக்கூடிய அம்சம் இஸ்முலாயிலம். இன்னும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரான்ல சிறப்பித்து சொன்னது எது அப்படின்னு கேட்டால் யா ரஹ்மானு யா ரஹீமு அப்படின்னு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முப்பத்தி மூணு முறை ஓதுங்க. இதை மூணு தடவை ஓதுனாலே நம்முடைய துஆக்கள் கபூலாகும். இதை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இதை நிறைய நபர்கள் ஓதி பலன் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இதுவும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். அடுத்தது நம்ம எல்லோருடைய தேவைக்கும் பொருத்தமான பெயர் அப்படின்னா யா கனியும் யா முகுனி தான்.
யா கனியு அப்படிங்கும்போது தேவைகளற்றவனே அப்படின்னு அழைக்கும் போது அல்லாஹ் நம்முடைய அத்தனை தேவைகளையுமே கபூலாக்குவான். யா முகுனி செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனேன்னு சொல்லும்போது செல்வத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பண தேவை இருந்துச்சு அப்படின்னாலும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் வறுமை இருக்காது. பணம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. அல்லாஹ் தாலா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போவான். நம்மளுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துவான். நம்முடைய தேவைகளையும் கபூலாக்குவான். இந்த ரெண்டு பெயரை மட்டும் நீங்கள் ஒரு நாளும் சொல்லாமல் இருக்காதீங்க. தினசரி நீங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு நேரத்திலையாவது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் ஒரு நூறு முறை ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பரக்கத்தாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இதை வந்து நான் தொடர்ந்து இப்போ நான் ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஃபஜர் வேலையில் நீங்களும் இதை ஓதி பாருங்க. எனவே இந்த திக்கரை நீங்கள் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது யா சலாமு யா வஹாபு, யா சலாம் யா வஹாப், இந்த ரெண்டு திருப்பெயருக்குள்ளேயுமே நம்ம கேட்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களுமே உள்ளடங்கி இருக்கு. சலாம் அப்படிங்கும்போது அது அமைதி மட்டும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய அருட்கொடை, பரக்கத்து, நியாமத்து, சந்தோஷம் எல்லாத்தையும் சேர்த்து வச்ச ஒரு வார்த்தை அப்படின்னா அது சலாம் தான். அதனால தான் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லிக்கிறோம். சலாமுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்குது. நம்ம ஒரு தடவை சொன்னோம் அப்படின்னா நிறைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் அல்லாஹ்வினுடைய இந்த பெயரை நீங்கள் திக்ரு செய்ய செய்ய நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். உங்களுக்கு டென்ஷனே இருக்காது, எந்த கவலையும் இருக்காது, எந்த கண்ணீரும் இருக்காது. ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைனாலும் சரி இந்த வார்த்தையை சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவான். உங்களுக்கு அழகுல பிரச்சனையா, இன்னும் அன்புல பிரச்சனையா, செல்வத்தில் பிரச்சனையா, எதில் பிரச்சனையாக இருந்தாலும் யா சலாம் யா சலாம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அடுத்து யா வஹாப் அப்படிங்கிற திருப்பெயரும் அதே மாதிரி தான். பெரும் கொடையாளனே அப்படின்னு நம்ம அழைச்சிக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால இந்த பெயரையும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய இந்த அத்தனை திக்ருமே உங்களுடைய வாழ்வையே மாற்றக்கூடியது. அல்லாஹ்விடமிருந்து மறுக்காமல் உங்களுடைய துஆக்களை கபூலாக்கக்கூடியது. இதை நீங்கள் சொல்லி கேட்டீங்கன்னா அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட திருநாமங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த அனைத்து திருநாமங்களையுமே சேர்த்து நீங்கள் முப்பத்தி மூணு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இறுதியாக உங்களுடைய துஆவை கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்துல நீங்கள் கேளுங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்சாலும் சரி, அல்லது ரொம்ப வருஷமாக நீங்கள் கண்ணீர் சிந்திட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இதை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த அமல் செய்ய செய்ய உங்களுடைய அந்த லட்சிய கனவு பல வருட துவாவும் நிமிஷத்தில் உங்களுக்கு நடக்கும். சில நாட்களில் அதனுடைய பலனை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். எனவே அவசர தேவையினாலும் சரி, பெரிய ஹாஜத்தினாலும் சரி, இந்த ஒரு அமல் உங்களுக்கு போதுமானது. நம்பிக்கையோடு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
மேலும் நம்ம தயாரிப்புகளான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, வீட்டு தயாரிப்பான குளியல் பொடி, சீயக்காய் பொடி, இன்னும் ஃபேஸ் பேக், இன்னும் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.